மெலடி பாடல். இந்த பாட்டை வந்து நான் நிறைய தடவை தூங்குறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். அப்படி இந்த பாட்டை போட்டுவிட்டுலாம் ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வரும். அப்படி ஒரு பாட்டு இது. அருமையான பாட்டு, கேட்டு மகிழுங்க. வாழ்க வளமுடன். Good morning, have a great day, God bless you all.
நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது, இரவு தூங்கினாலும் உறவு தூங்கிடாது. இது ஒரு தொடர்கதை, தினம் தினம் வளர்பிறை, நிலவு தூங்கும் நேரம். நான்கு கண்ணில் இன்று ஒரு காட்சியானதே, வானம் காற்று பூமி இவை சாட்சியானதே. நான் உன்னை பார்த்தது பூர்வ ஜென்ம பந்தம், நீண்ட நாள் நினைவிலே வாழும் இந்த சொந்தம். நான் இனி நீ, நீ இனி நான் வாழ்வோம் வா கண்ணே. நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது, இரவு தூங்கினாலும் உறவு தூங்கிடாது. இது ஒரு தொடர்கதை, தினம் தினம் வளர்பிறை, நிலவு தூங்கும் நேரம். கீதை போல காதல் மிக புனிதமானது, கோதை நெஞ்சில் ஆடும் இந்த சிலுவை போன்றது. வாழ்விலும் தாழ்விலும் விலகிடாத நேசம், வாலிபம் தென்றலாய் என்றும் இங்கு வீசும். ஏன் மயக்கம், ஏன் தயக்கம், கண்ணாவா இங்கே. நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது, இரவு தூங்கினாலும் உறவு தூங்கிடாது. இது ஒரு தொடர்கதை, தினம் தினம் வளர்பிறை, நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது.